ஆல்ரெடி தமிழ்நாட்டிலேயே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பஞ்சாயத்து ஓடிட்டுருக்கு. இங்கே இருக்கிறவனுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை அப்படின்னா வெளியிலேருந்து வந்தவனும் அதுக்கு மேலே இருக்கான். இந்த வடக்கன்ஸோடைய அட்டூழியம் அப்படின்றது அளவுக்கு மீறி போயிட்டுருக்குங்க திருப்பூரில். திருப்பூரில் இந்த வடக்கன்ஸ் பண்ண ஒரு பயங்கரமான ஒரு சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக பேச போகிறோம். இந்த சம்பவம் எப்படா நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது நேற்று இரவு நேற்று இரவு திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. வழக்கமாக வந்து திருப்பூர் அப்படின்னாவே வந்து வடக்கன்ஸ் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ பேர் வந்து திருப்பூரில் இருக்காங்க அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ வடக்கன் தெக்க அப்படின்றதில் நமக்கு உடன்பாடு இல்லை. ஸோ இதில் நம்ம பேசுகிறது வடக்கன் அப்படின்னு பேசினாலும் யாருக்காக பேசுகிறோம் அப்படின்றதையும் நம்ம கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும். வடக்கிருந்து வந்த ஒரு தம்பதிக்காக தான் பேச போகிறோம். வழக்கமாக தமிழ்நாட்டுக்கு போனால் பொழைச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வடக்கு இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் உண்டு. கடைநிலையில் இருக்கக்கூடிய இந்த பாவம் ஏழை எளிய மக்கள் தமிழ்நாட்டை நம்பி வர்றதுன்றது வழக்கமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையில் ஒடிசாவிலிருந்து ஒரு தம்பதி வராங்க. ஒரு முப்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு கணவன், ஒரு மனைவி, ஒரு நாலு வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண் குழந்தை. இவங்க மூணு பேரும் தமிழ்நாட்டுக்கு வராங்க. ஆனால் அவங்க வந்ததுன்னு யாருடைய ரெஃபரன்ஸ்லேயும் வரல, அவங்களா வந்திருக்காங்க ஏதாவது ஒரு வேலை தேடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து திருப்பூர் திருப்பூருக்கு வராங்க. அவங்களுக்கு பெருசாக எங்கும் வேலை கிடைக்கல. அதுக்கு பிறகு கோயம்புத்தூர் போகிறாங்க. கோயம்புத்தூரில் தெக்கலூரில் ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்குது. அங்கே வேலை செய்கிறாங்க. பட் அந்த வேலை அப்படின்றது அவங்களுக்கு போதுமான சம்பளம் கட்டுப்படி ஆகலை. அதே நேரத்தில் வேலையும் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. அதனால் அந்த வேலை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊருக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காங்க. அப்படி கிளம்பி போகும்பொழுது அவங்க திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வராங்க. திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் அந்த மூணு பேரும் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ திருப்பூர் அப்படிங்கும்போது வடக்கன்ஸ் தானே அதிகம். அங்கே வந்து மூணு பீகாரி வடமாநிலத்தவர் வடக்கன்ஸ். இவங்களை அடையாளம் கண்டுபிடிச்சிடறாங்க. கண்டிப்பாக வந்து இவங்க நார்த்து தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்ப நேரமாக வந்து நோட்டமிடுறாங்க. நோட்டமிட்டோன்னா அவங்க ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு மனநிலையில் இருக்கிறத அந்த மூணு வடக்கன்ஸும் கண்டுபிடிச்சிட்றாங்க. கண்டுபிடிச்ச உடனே அவங்க வந்து பேச ஆரம்பிக்கிறானுங்க. அந்த மூணு பேரும் நீங்கள் என்ன ஒரு நாங்கள் நார்த்து தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேசும்பொழுது வந்து நாங்கள் வந்து ஒடிசாவிலேருந்து வந்தோங்க, இது மாதிரி வேலை தேடி வந்தோம், வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நாங்கள் எங்கள் ஊருக்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த மூணு வடக்கன்ஸும் சொல்லியிருக்கானுங்க, நாங்கள் திருப்பூரில் தான் வேலை செய்கிறோம், நாங்கள் வந்து பீகார்லேருந்து வந்து இங்கே தங்கியிருக்கோம், நாங்கள் வேலை செய்கிற பனியன் கம்பெனிலேயே வந்து நிறைய வேலை இருக்குது, வாங்க உங்களுக்கு நாங்கள் வேலை வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு இன்னும் அவங்களும் நம்மளை மாதிரி தானே, பொழைக்க வந்தவங்க தானே, நம்ம மாதிரி ஸோ அவங்களும் நார்த்து தானே அப்படின்ற மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வருது. யார் என்னன்னே தெரியல, இருந்தாலும் சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்பி போகிறாங்க. அப்படி போகும்போது என்ன சொல்கிறான் அப்படின்னா, அந்த மூணு பீகாரிஸ் வடக்கன்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்மளது வந்து சின்ன ரூமு, ஸோ அங்கே தான் வந்து நீங்கள் ஸ்டே பண்ணணும், காலையில் வந்து நம்ம கம்பெனிக்கு போயிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம், கம்பெனியில் உங்களுக்கு ரூம் தருவாங்க, ஸோ நாளைக்கு உங்களுடைய வீட்டுக்கு நீங்கள் போயிடுங்க, இன்றைக்கி வந்து நம்மளுடைய ரூமில் தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசை வார்த்தை கூறுறாங்க. அதே நேரத்தில் ஒரு நம்பிக்கையும் அந்த மூணு வடக்கன்ஸ் ஏற்படுத்துகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதை நம்பி என்னடா பண்ணுறது எங்கடா போகிறது அப்படின்னு தெரியாமல் அந்த பீகார் ஒடிசாவிலேருந்து வந்த அந்த தம்பதி மூணு பேரும் அந்த ரூமுக்கு போகிறாங்க. அந்த ரூமில் அந்த வடக்கன்ஸ் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க, தூங்க துணிமை எல்லாமே கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு நடு ராத்திரியில் அவங்க வேலையை ஆரம்பிச்சிருக்கானுங்க. அவங்க மனைவி கதறாங்க. எந்திரிச்சு பார்த்தா ஒருத்தன் தகாத முறையில் நடந்துட்டுருக்கான். கணவர் என்னடா நடக்குதுன்னு எந்திரிச்சு திகைக்கிறாரு. ஒருத்தன் கழுத்தில் கத்தி வைக்கிறான். எங்கடா குழந்தை அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க, கழுத்தில் கத்தியை வச்சிருக்கான் இன்னொருத்தன். அந்த ஒரு நிலையில் அந்த வடமாநிலத்தை பெண்மணியை இந்த மூணு கொடூரங்களும் சேர்த்து சிதைக்கிறானுங்க. கணவனுடைய கண் முன்னாடியே மாறி மாறி அந்த பெண்ணை சிதைக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து அந்த குடும்பத்தை மிரட்டுறாங்க, அடித்து உதைக்கிறாங்க, என்னெல்லாம் துன்புறுத்த முடியுமோ அத்தனையும் பண்ணியிருக்கானுங்க இந்த வடமாநிலத்தை பீகாரை சார்ந்த இந்த மூணு வடக்கன்ஸ். எனக்கு தெரியல எப்படி வந்து உனக்கு ஒரு இடத்துக்கு பொழைக்க வர அந்த இடத்துல வந்து இது மாதிரி ஒரு தப்பு பண்ணுன்ற ஒரு துணிச்சல் உனக்கு எப்படிடா வருது, எப்படி வருதுன்னு எனக்கு தெரில. ஸோ இங்கே ஒரு கவர்மெண்ட் இருக்குது, இங்கே ஒரு ஆட்சி நடக்குது, ஸோ இங்கே இது மாதிரி பண்ணால் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு பயம் இருந்தால் அவன் அது மாதிரி பண்ணுவானா அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவும் எனக்கு ஒரு ஆதகமாகவும் எல்லா பொதுமக்களுக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்குது. அதே நேரத்தில் திருப்பூர் சமீபத்தில் நடந்து அந்த வீட்டுக்குள்ளே பூந்து கொலை செய்யப்பட்டு வழிப்பறி செய்யப்பட்ட அந்த சம்பவம் அப்படின்றது பெரிய சந்தேகத்தையும் ஏற்படுத்துது, என்னடா இது அப்படின்ற மாதிரி. ஸோ அதற்கு பிறகு இங்கேருந்து ஒழுங்காக ஓடி போயிடு அப்படின்னு சொல்லி துரத்தி விட்றாங்க. இது யார்கிட்டயாவது நீ சொன்ன அப்படின்னா எங்கே இருந்தாலும் உன் குழந்தைய கொன்னுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி அந்த மூணு வடமாநிலத்தவன் வடக்கன்ஸும் அந்த தம்பதியை அந்த ரூம்லேருந்து துரத்தி விட்றானுங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாமல் இல்லை ஊருக்கே போயிடலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதற்கு பிறகு வந்து அவங்க நேராக tirupur போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு நடந்ததை எல்லாத்தையும் சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு பிறகு தமிழ்நாடு காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறாங்க. அந்த ஏரியாவில் இருந்த அந்த மூணு பேர்த்த பிடிச்சி நம்ம ஆளுங்க என்ன வழக்கமாக வந்து இந்நேரம் வழுக்கி விழுந்திருக்கணும், அவங்க மாவுக்கட்டு போட்டிருக்கணும், ஆனால் போட்டிருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரில. ஸோ இது மாதிரி ஒரு சம்பவம் திருப்பூரில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குங்க. தமிழ்நாட்டில் பரவலாக இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது அப்படிங்கிறது என்ன மாதிரி ஒரு மனநிலையில் மக்கள் வாழ்கிறாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சந்தேகமாகவும் இருக்குது. தமிழ்நாட்டுக்கே வந்து மிகப்பெரிய ஒரு அவமானம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத தமிழக அரசோ இல்லை அதை சார்ந்த துறை சார்ந்தவர்கள் எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படின்றது எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குங்க. இப்போ அவரது கிளம்புறது நான் சிஸ்பா.